Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த srinithi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
இன்றைக்கு nirmala setharaman அவர்களுடைய தலைமையில பட்ஜெட்டுக்கான விஷயம் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சதுல tamil என்ற வார்த்தை ஒரு முறை கூட வரல அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விமர்சனமானது கிளம்பி இருக்கு. ஏன்னா வழக்கமாக திருக்குறள் போன்ற இலக்கிய சொல்கள்ல வச்சுதான் ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த முறை ஒரு இலக்கிய சொல்லும் வரல, தமிழ்நாட்டை பத்தியும் பேசல, தமிழை பத்தியும் பேசல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமானது கிளம்பி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த யூனியன் பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா, இந்த 7வது யூனியன் பட்ஜெட் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடை வந்து ஃபுல்லா நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. நீங்க அந்த யூனியன் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா tamilnadu அப்படின்ற சொல்லே இடம் பெறல. சோ நீங்க சொன்ன மாதிரி எப்பயுமே ஒரு யூனியன் பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒரு எப்பயும் ஒண்ணு பண்ணுவாங்க, ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க, இல்ல tamil தான் மூத்த மொழி அப்படின்னு சொல்லி modi வந்து பல்வேறு அரசியல் மேடைகள்லயும், அது இந்த எஸ்பெஷலி இந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு சீட்டாவது தமிழ்நாட்டுல பிடிக்கணும், எப்படியாவது தமிழ்நாட்டுல காலை பதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மேடைகள்ல tamil திருக்குறளை வந்து வருதோ இல்லையோ பேசுவாரு. பட் எங்க வந்து தமிழ்நாடுக்கும் தமிழுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அங்க கொடுக்க மாட்டாங்க. இது காலங்காலமா bjp பண்ணிட்டு வர விஷயம் தான். ஏன்னா சமஸ்கிருத மொழி பேசக்கூடிய ஆட்களுக்கும் tamilnadu வந்து tamil மொழி பேசக்கூடிய எண்ணிக்கையும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் tamil மொழியோட பெருமைகள் எவ்வளவு தொன்மையான மொழி எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். சோ வாயளவுல ஒரு நாடகத்துக்காக tamil முக்கியம், tamilnadu முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா tamil மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் tamil மொழி வளர்ப்பதற்கும் என்னைக்குமே அவங்க நிதி ஒதுக்குனது இல்ல. அதே போல இன்னைக்கு யூனியன் பட்ஜெட்ல அதுவும் ஆல்ரெடி அவங்க கடுப்பா இருப்பாங்க. ஏன்னா 40க்கு 40 ஃபுல்லாவே நம்ம தான் இங்க வந்து india allaince கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு. சோ அதுக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடை முழுக்க நிராகரிச்சிருக்காங்க. இப்ப நேத்து கூட ஒரு நாளைக்கு முன்னாடி இவரு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கணும், அந்த மாதிரி சில விஷ் லிஸ்ட் எல்லாம் வச்சிருந்தாரு. பட் அது எதுவுமே அவங்க எதுவுமே கன்சிடர் பண்ணாம அவர்கள் வந்து ஒரு எப்பயும் போல அவர்கள் பாணியில எதுக்கும் உதவாத போல ஒரு யூனியன் பட்ஜெட்டை வந்து இது ஒரு சராசரி மனுஷனுக்கு வந்து இதனால ஒரு மிடில் கிளாஸ் மனுஷனுக்கு இந்த பட்ஜெட்னால எந்த ஒரு பயனும் இல்லாத மாதிரி தான் மறுபடியும் இருக்கு. பல்வேறு ஃபேக் ப்ராமிசஸ் இருக்கு. இந்த நிறைய ஜாப்ஸ் எல்லாம் ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரிதான் 2014ல வந்து அவங்க ஆட்சி அமைக்கும் போதும் இதே மாதிரிதான் சொன்னாங்க. பட் அந்த ஜாப்ஸும் வரல, எல்லாத்தோட பேங்க் அக்கௌண்ட்ல அவர்கள் சொல்லக்கூடிய 10 லட்சம் ரூபாயும் வரல. சோ அதே மாதிரிதான் இந்த யூனியன் பட்ஜெட்டையும் நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களாக வந்து இத நம்மளுக்கு வந்து இது ஒரு முழுக்க நம்மளை வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம இங்க பதிவு பண்ணணும்.
எதனால tamil மக்களை வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இப்போ இது வந்து ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மை தான். இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து எவ்வளோக்கு அந்த ஸ்டேட், நம்ம ஸ்டேட் வந்து எந்த அளவுக்கு ஜிடிபிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது, அதிகமான டாக்ஸ் பேஸ் இருக்கக்கூடிய மாநிலம். ஆனா நம்மளுடைய உழைப்பை சுரண்டி அவங்க மத்த மாநிலங்களுக்கு தான் அதிக அளவுல கொடுக்குறாங்கன்றதை பாக்குறோம். ஆல்ரெடி நம்ம பாக்குறோம், for every 1 rupee we pay வெறும் 29 பைசா தான் நிலுவைத் தொகை வந்து இந்த ஒன்றிய அரசு கொடுக்குது. பல்வேறு பேரிடர் காலத்திலையும் இப்ப நீங்க சமீபத்துல வந்த சென்னை ஃபிளட்ஸ் ஆகட்டும், எல்லா பேரிடர் காலத்திலையும் வந்து இந்த ஒன்றிய அரசு வந்து முதலமைச்சர் பிரதமர் மோடியோ இல்ல அவர்களுடைய கவர்மெண்ட் வந்து இதுக்கான ஒரு நிதியை வந்து ஒதுக்குனதே கிடையாது. சோ திரும்ப திரும்ப அவங்க ஏன் வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுடைய எந்த சித்து விளையாட்டும் இங்க வந்து பண்ண முடியல இல்லையா, அவர்களுடைய பாலிடிக்ஸ் இங்க எடுபடல. சோ அதனால அதை வந்து வெளிப்படையா அவங்க பண்றாங்கன்றதுதான் நம்ம பார்க்க முடியுது தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுல.
பேரிடர் பத்தி பேசுனீங்க. தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய அந்த பேரிடருக்கான அந்த அமௌண்ட்டை வந்து ஒதுக்கல அப்படின்னு சொல்லி இப்போ பீகாருக்காக 11,500 ரூபாய் பேரிடருக்காக ஒதுக்கி இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய மைனாரிட்டி ஆட்சி, bjp வந்து மைனாரிட்டி ஆட்சியா இருக்கு. அவர்களுக்கு கண்டிப்பாக ஆட்சி தொடர்ந்து நடத்துவதற்கு நிதிஷும் தேவை, நாயுடுவும் தேவை. சோ அப்படி இருக்கும்போது ஆப்வியஸா அவங்க பீகாருக்கும் ஆந்திராக்கும் தான் அவங்களுடைய அட்டென்ஷனை வந்து இந்த யூனியன் பட்ஜெட்ல கொடுக்குறாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மை, எல்லா மாநிலங்களுக்கும் சீராக அந்த மாநிலத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு நிதி ஒதுக்காமல் அவர்கள் எல்லாத்தையுமே ஒரு அரசியல் ரீதியாக பாக்குறாங்க. அவங்க தொடர்ந்து அந்த ஸ்டேட்ல பவரை வந்து மெயின்டைன் பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த மாதிரிதான் இந்த நிதி ஒதுக்கீடையும் நம்ம பார்க்க முடியுது. இதனால ஒரு காமன் மேனுக்கு எந்த விதத்திலையும் ஒரு அட்வான்டேஜ் கிடையாது.
இப்போ பீகாருக்கும் சரி ஆந்திராவிற்கும் சரி நிதி ஒதுக்கீடானது அவங்க கேட்ட மாதிரியே சிறப்பா கொடுத்திருக்காங்க. ஆந்திராவுக்கு வந்து இப்ப 15,000 கோடி கொடுத்திருக்காங்க, பீகாருக்கு வந்து 26,000 கோடி கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த மைனாரிட்டி bjp கவர்மெண்ட்டுக்கு வந்து அவர்களுக்கு தேவை நிதிஷ் அண்ட் நாயுடு கவர்மெண்ட். அது இல்லைன்னா அதுவும் என்னைக்கு வேணா அவர்கள் அவர்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை தான். இவர்கள் ஒன்றும் அப்படியே ஒரு கொள்கை கூட்டணி கிடையாது. இதுக்கு முன்னாடி பல்வேறு தருணங்களில் நிதிஷும் சரி, திரு நாயுடு அவர்களும் சரி bjpயை சராமாரியாக விமர்சித்தவர்கள் தான் இன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு பெனிஃபிட்டுக்காக கூட இருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து இந்த நிதி வந்து பெருமளவில் ஆந்திராக்கும் பீகாருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ தமிழ்நாட்டுல எதுவுமே அவங்க நம்ம கேட்ட கோரிக்கைகள், நம்ம முதல்வர் கேட்ட கோரிக்கைகள் எதையுமே அவர்கள் வந்து எதையுமே அவங்க கருத்துல கொள்ளல. ஏன்னா இதையும் அவர்கள் ஒரு அரசியலா தான் பாக்குறாங்க. எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரி வளர்ச்சி ஆகணும் அந்த அதெல்லாம் இல்ல. இப்ப தமிழ்நாட்டுல எத்தனையோ மக்கள் நம்ம டாக்ஸ் பேயர்ஸா இருக்கோம், இவ்வளவு டெவலப்டு ஸ்டேட்டா இருக்கோம், நிறைய மெட்ரிக்ஸ்ல நம்ம டெவலப்டா இருக்கோம். சோ அப்படி இருந்தும் தமிழ்நாட்டை வந்து ஃபுல்லா புறக்கணிச்சதுக்கு அவங்க காரணம் அந்த இரண்டு மாநிலத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் காரணங்கள் தான். சோ எல்லாத்துலயுமே அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய கட்சி தான் bjp. அந்த மாநிலம் சார்ந்தோ அந்த மாநில உரிமைகள், அந்த மாநில மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பவர்ல பாலிடிக்ஸ்ல அதை மட்டுமே அவங்க கருத்தில் கொண்டு இந்த திட்டங்களை எல்லாம் அறிவிச்சிருக்காங்கன்னு பாக்கலாம்.
இப்போ அவங்க சஸ்டெயின் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளவு செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ வந்து ஒரு கேள்வி எழும்புது, இது ஒரு ஜனநாயக நாடு இந்தியாங்கிறது அப்படின்னும் போது எல்லா மாநிலத்தையும் சரி சமமாக தானே பார்க்கணும். நீங்க எதனால இப்போ இந்த ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்தாக இருக்கட்டும் இல்ல சிறப்பான நிதியாக இருக்கட்டும் தனித்தனியா எதுக்கு இந்த மாதிரி செய்யறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
அதான் எல்லாமே பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக தான் அந்த மாதிரி பண்றாங்க. பட் tamilnadu வந்து எனிவே நம்ம வந்து மத்த மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது எல்லா மெட்ரிக்ஸ்லயுமே நம்ம மேலதான் இருக்கும். அது ஹெல்த்தா இருக்கலாம், எஜுகேஷனா இருக்கலாம். ஹெல்த் எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு டாப் நாச் ஃபெசிலிட்டி வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்கு. பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் ஏன் வேற கண்ட்ரீஸ்ல இருந்துமே இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இங்க இருக்க மருத்துவ வசதியை தேடி தான் வராங்க. அந்த அளவுக்கு ஹெல்த் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஒரு கடந்த 60 வருஷம் காலமாக வெல் டெவலப்டா இருக்கக்கூடிய ஸ்டேட் தான் tamilnadu. சோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு செல்ஃப் மேடா இருக்கக்கூடிய ஸ்டேட்டா தான் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கோம். ஆனா அதான் பல்வேறு கோரிக்கைகளை நம்ம வச்சும் அவங்க வந்து கருத்துல எடுத்துக்கல. சோ எப்பயுமே ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மை தான் வந்து bjpக்கு தமிழ்நாட்டு மேல இருந்திருக்கு. ஏன்னா எப்படியும் அவர்கள் கொள்கை ரீதியாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வளர்ச்சி பெற முடியாது அப்படிங்கிறது அவர்கள் தெரியும். ஆனா திரும்ப திரும்ப நம்மளை வந்து புறக்கணித்துட்டே இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த நிலைமை மாறணும். ஏன்னா நம்மளுக்கான பட் இப்ப அதுக்கு ஒரு சரியான கிரவுண்ட் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்போசிஷன் வந்து முன்னாடி இருந்த நிலைமையை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவர்கள் அவ்வளவு எளிதில ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் இருக்கும்போது பில்ஸ் பாஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி இப்ப பாஸ் பண்ண முடியாது. எனிதிங் அவங்க ஒரு சப்ஜெக்ட் டு டிஸ்கஷன் இருந்துதான் ஆகணும். அதுவும் இப்ப லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்கக்கூடிய திரு rahul gandhi அவர்கள் வந்து தொடர்ந்து அவர்களை பல்வேறு விஷயங்களை சேலஞ்ச் பண்ணிட்டே தான் இருக்காரு. திரும்ப திரும்ப ஒரு மக்கள் நலன் சார்ந்து ஒரு மக்களின் குரலாக தான் பாராளுமன்றத்துல அவரோட குரல் இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது எளிதில அவர்கள் முன்னாடி பாஸ் பண்ண நிறைய ஒரு டிராகோனியன் பில்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இது இனிமேல் அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு செக் அண்ட் பேலன்ஸோட தான் ஃபங்க்ஷன் பண்ணணும். அதே மாதிரிதான் இப்போ இவர்கள் ஆட்சியுமே ஒரு மெஜாரிட்டி ஆட்சி இல்லாமல் ஒரு 2 கட்சிகளின் தயவுல தான் இன்னைக்கு அவங்க ஆட்சியில அமர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் பட்ஜெட்டுமே அந்த 2 மாநிலங்கள் சார்ந்து நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் இப்படிதான் இருக்கு. இது ஒரு நாள்ல இதற்கான தீர்வு வராது. ஏன்னா அந்த அளவுக்கு bjpங்கிறது வந்து எல்லா பக்கமும் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் வேரூன்றி இருக்கு. இடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், நிறைய இடத்துல அவர்கள் வந்து இந்த ஏஜென்சிஸை கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ நடந்த 2024 தேர்தலே வந்து அவர்களுக்கு ஒரு பின்னடைவு தான். இப்பொழுது ராஜ்யசபால கூட அவர்களுக்கு தேவையான நம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு எட்டப்படலை. சோ இது வந்து அவர்களுக்கு ஒரு தோல்விதான். சோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம மெதுவாதான் அவர்கள் பண்ண டேமேஜ மீட்டெடுக்க முடியும். சோ இதுல வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து கண்டிப்பா இது ஒரு பெரிய வேக்கப் கால் தான். எந்த அளவுக்கு அவர்கள் வந்து இதெல்லாம் அவர்கள் bjp செய்தது ஃபுல்லாவே ஒரு நாடகம், ஒரு வெளிவேஷம் தான். ஒரு ஒரு டைமும் modi அவர்கள் வந்து ரோட் ஷோ வரும்போது தமிழ் கலாச்சாரம் மாதிரி ஒரு வேட்டி சட்டை போட்டுக்கிறதுலயோ, எனக்கு சாம்பார் வடை பிடிக்கும்ன்றதுனாலயோ, ஒரு திருக்குறள் சொல்றதுலயோ எல்லாம் நீங்க தமிழ்நாட்டு மக்களை வந்து கவரவே முடியாது. ஏன்னா இங்க இருக்க தமிழ்நாடு பீப்புள் வந்து வெரி வெரி பொலிட்டிக்கலி மெச்சூர் ஆன பீப்புள். சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டை ஃபுல்லா புறக்கணிச்சதும், ஆல்ரெடி தமிழ் மொழிக்கு அவர்கள் எந்த நிதி ஒதுக்கீடும் பண்ணல நீங்க சான்ஸ்கிரிட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது. அண்ட் எவ்வளோக்கு எவ்வளவு அவர்கள் தங்கள் மொழியை வந்து திணிக்க பார்த்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்ப அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்பயுமே ஒரு தமிழ்நாட்டுல இருந்து இருந்துட்டே தான் இருக்கு அவர்களுடைய கொள்கைக்கு. சோ திரும்பவும் இந்த பட்ஜெட்ல வந்து முழுக்க வந்து தமிழ்நாடை புறக்கணிச்சிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு இந்த மாதிரி செயல் வந்து ஒரு கண்டிப்பா ஒரு கண்டனத்துக்குரிய செயலா தான் நம்ம பாக்குறோம்.
சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், நிதிஷ் அவர்களாக இருக்கட்டும், அவங்க சொன்ன வாக்குறுதியை மக்கள் கிட்ட காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தானே அந்த சிறப்பு நிதியானது கேட்டிருக்காங்க.
ஆமாங்க, நான் வந்து இப்ப அவங்க சந்திரபாபு நாயுடு அவர்களதோ நிதிஷ் அவர்களதோ அது வந்து அவர்கள் காலத்தின் சூழ்நிலை, அவர்கள் வந்து அந்த நிதி ஒதுக்கீட்டை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்னைக்கு bjpக்கு ஆட்சி அமைக்க முடியாது. பட் நானும் நீங்களும் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபரா, நான் எஸ்பெஷலி ஒரு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பொண்ணா, நான் வந்து நாங்க கேக்குறது என்னன்னா, அண்ணாமலையை நம்பி 4 லட்சம் மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, என்ன நம்பி ஓட்டு போட்டீங்க? கண்டிப்பா வந்து அப்படி சொல்லிதானே ஓட்டு போட்டீங்க. நீங்க வந்து bjp ஆட்சிக்கு அமர்ந்தால் அண்ணாமலை அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல நான் பாராளுமன்ற உறுப்பினரானா நான் அதை கொண்டு வருவேன் இதை கொண்டு வருவேன் நாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாடுங்கிறது எங்கேயாவது அந்த யூனியன் பட்ஜெட்ல இருக்கா? அப்போ ஒரு தமிழ்நாடு மக்களா இருக்கக்கூடிய எனக்கு என்ன பெனிஃபிட் இந்த பட்ஜெட்ல? அதை தானே நாங்க இங்க கேக்குறோம். இப்ப மெட்ரோ ரயில் கேட்டாங்க. மெட்ரோ ரயில்ல செகண்ட் ஃபேஸ் ப்ராஜெக்ட் வந்து ஒரு 2.5-3 வருஷமா இது ஓடிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் நடக்கல. அதுல எப்படி வந்துச்சு? 50% வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் 50% யூனியன் கவர்மெண்ட்டும் அந்த நிதி பங்கீடு அப்படிதான் பேச்சுவார்த்தை இருந்தது. இப்ப 3 வருஷம் ஆயும் அந்த மெட்ரோ ரயில்ல எந்த ஒரு அப்கிரேடும் அதுல இல்ல, அதுல ஒரு எந்த வித அப்டேட்டும் இல்ல. இந்த மாதிரி முழுக்க முழுக்க தமிழ்நாடு நிராகரிச்சிருக்காங்க. அப்ப இப்படி இருக்கும்போது திரு அண்ணாமலை அவர்களோ modi அவர்களோ amithshah அவர்களோ இன்னொரு முறை தமிழ்நாட்டில் நுழைந்து அவர்கள் வந்து கண்டிப்பாக வாக்கு கேட்க கூடாது. கேட்டாங்கன்னா மக்கள் வந்து துரத்தி விரட்டி அடிக்கப்படுவார். இதுதான் உண்மை.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிங்க.